வா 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 வா, ஓடு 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 ஓடு, மெத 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 ஓடுங்க. Boating boating பாருங்களா நீயா அப்பாவா? அம்மா அம்மா நாய் இருக்கு, நாய்கிட்ட போவாதடா.
அம்மா அப்பா அப்பா
நித்திமா
Boating போலாம் உங்க
ஏய் உழப்புற, காத்துல பறக்குறான் அப்படியே, காத்து அடிக்குது பறக்குறான் அப்படியே கா.
ஆ போலாம். சரி இவனை பார்த்துக்கிறியா இல்லை நீ போறியா?
ஏய்
யாராவது ஒருத்தர் போகணும்.
நாங்கள் ரெண்டு பேர் போகிறோம்.
ம்
ஆ Boating போக போகிறோம், Boating எல்லாம் போகலாம் Boating.
அப்பா நம்ம Boating போலாம்.
ம் ம்
அம்மா நானும்
ஏ செம தண்ணிப்பா, நிறைய தண்ணி வந்துட்டுக்குதுமே. மழை வந்துல நிறைய தண்ணி வந்துட்டுக்குது.
எங்க
இதோ ஃபுல்லாக தண்ணி. ஆ
இது புள்ளிங்களா அதுதான்.
ஏ நிதிஷ் தண்ணி நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா?
இப்போ அந்த இது மாட்டேங்குது.
வாங்க வாங்க வாங்க.
ஓடுது. ஏய் காத்து ஆசாப்டு ஆசாப்டு. ஆ கையில் குத்துட்டு போ. ம் இந்தா ஃபோன்.
வா போய்.
Boating போக போறோம், Boating போக போறோம்,
அம்மா அங்க என்ன இருக்கு?
Boating போக போறோம். எங்க எங்க வா வா, பேக் தானே, வா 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 வா.
அப்பா வாப்பா Boating போலாம்.
ஓடியா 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 ஓடியா.
அடைய போட்டுக்கிறான், அடைய போட்டுக்கிறான்.
ஆ பாய் சாப்பிட்டான். செம்ம தண்ணிப்பா, போ சரியான தண்ணி இல்லை, சூப்பரா.
ஆமா அம்மா ஓடு போ.
விழ மாட்டோம் விழ மாட்டோம், வா அம்மா போய் பிடிச்சிரு வா. ஏ செம்ம தண்ணிடா, ஏறலாமா இது மேலே? வா இரு இரு, அப்பா வந்து வீடியோ எடுக்க சொல்லலாம். டோ ஏறிட்டோ. தாய் நல்லா இருக்கா? ஏ இந்த போட்டில் ஏற போகிறோம். ஏய் ஆட்டாதடா, ஏற்கனவே மூவ் ஆயினுக்குது தண்ணி. ஆட்டாதடா, தண்ணி ஃபுல்லாகுது, ஆட்டாத. ஏய் இதான் நம்ம போகிற போட்டே. சாய் நல்லா இருக்கா போட்டு? அம்மா ஆடுதுடா காற்று. இதை வீடியோ எடுக்க முடியாது போலடா, பயமா இருக்குடா, தண்ணி ஃபுல்லாக இருக்கு.
உன் ஃபோன் தண்ணில ஒண்ணுச்சுன்னா?
ஆமாடா, ஃபோன் அப்பான்னு குடுத்துட்டு வந்துட்டா.
ஆ
இரு, அப்பான்னு குடுத்துட்டு வந்துருக்கோம்.
வா வா
ஃபோன் அப்பான்னு குத்துடலாம். எப்படியோ நான் விட்டுருவேன் ஃபோனை. தாண்டி பா, ஃபோன் நீயே வச்சுக்கப்பா. தண்ணி செம ஃபுல்லு, தண்ணி செம ஃபுல்லு.
வீடியோ.
ஆ ஆ ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டேன்.
ம்
அம்மா வர மாதிரி இருந்து கேன்சல் பண்ணிட்டேன். பயமாகுதுடா தண்ணி பார்த்தா. நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். நான் நிதிஷா என்ன
போயிட்டு போங்க.
வா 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 வா
வா வா, கூப்பிட்றோம் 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 கூப்பிட்றாங்கடா. நம்மளால போக முடியாதுடா இந்த தண்ணியில். எவ்வளோ தண்ணிடா அப்பா. ஏ செம தண்ணிடா. ஏ அப்பா கிளம்ப போகுது, அண்ணா கிளம்ப போகிறாங்க. ஏ சொல்லு. ஏ ஏற போகிறாங்க ஏற போகிறாங்க ஏற போகிறாங்க. பயமா இருக்கு, தண்ணி ஃபுல்லாகுதுண்ணா. ஐயோ என் தலை சுத்துது இங்கே நிற்கிறதுக்கு. என்ன போட்டு போயினே இருக்குது. யாரோ வரல, வெயிட் பண்ணுறாங்கடா. யாரோ வரணும் போல. அது வரைக்கும் நம்ம ஏரி பார்க்க சுற்றி பார்ப்போமா? செம்ம ஏரி பார்க்கு ஆவடியில் ஏரி பார்க் செம்மையாக இருக்குது, பார்த்துக்கோங்க. செம்ம ஏரி பார்க்குப்பா. தண்ணியை பார்த்தாவே சுற்றுதுடா சாமி. செம்மையாக இருக்குடா. ஒரு போட்டு போயிட்டு ரிட்டர்ன் வராங்க. இன்னும் அப்பா போட்டு எடுக்கவே இல்லை. அப்பா போட்டு வெயிட்டிங்கில் இருக்குது அப்பா. என்ன போட்டு அங்கேருந்து வருதுடா. ஒரு போட்டு வருது, ஒரு போட்டு போகுது. இனி இனி நிறைய இனி இருக்குதுப்பா. கிளம்பிச்சு கிளம்பிச்சு அப்பா போட்டு கிளம்பிச்சு. பத்ரம் சாய்மா, பாய் சாய்மா, டேக் கேர்.
போது வண்டி போது வண்டி போது. தண்ணி புடக்கு புடக்குன்னு சவுண்ட் வருதுடா. அப்பா அது அப்பா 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 அங்கே தெரியுதா? அப்பா அப்பா கை கட்டு, அப்பா கை கட்டு, அப்பா கை கட்டு. ஏ டாட்டா சொல்லு.
என்ன?
அண்ணா அண்ணா கூட. ஐயோ ஸ்லோவாக போகுதுடா. போட்டு போயிட்டு வந்துட்டாங்க அவங்க எல்லாம் ஹாய் சொல்றாங்க. என்னப்பா இவ்வளோ தண்ணி இருக்கு? ஏ அப்பா அப்பா சுத்தின்னு அப்படி போயிட்டு அப்படி சுத்தி மரத்துக்கா சுத்திக்கின்னு அப்படி ஒரு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துருவாங்க.
அப்பா
நம்ம அது வரைக்கும் வேடிக்கை பார்க்கலாம். என்ன அப்பா அப்படி வரும்போது பண்ணலாமா? முடிச்சுக்கலாமா? அதோட நம்ம முடிச்சுக்கலாமா? ம் அப்பா அப்படி சுத்தின்னு வரும்போது பார்க்கலாமா எப்படி வருதுன்ட்டு? தண்ணி தீ மாதிரி இதுடா ஃபுல்லாக போத்துது தண்ணி.
அப்பா அப்பா
ஆ அப்பா காது கேட்காதுப்பா இங்கேருந்து. அப்பா தூரமா இருக்குல்ல, அப்பா கேட்காது இங்கேருந்து. அப்பா சுத்தின்னு வரும்போது அப்பா கிட்ட போகலாம். ஓகே போய் சுத்திக்கின்னு அப்படி போய் சுத்திக்கின்னு அந்த பக்கம் போயிட்டு அப்படி வரும் அப்பா. ஸ்லோவாக சுத்துதுல வண்டி, ஸ்லோவாக தான் போவோம்ப்பா. ஃபாஸ்ட்டாக போனால் பயமா இருக்கும்ல, அதனால ஸ்லோவாக தான் போவோம். நீ பெரிய பையனா நீயும் போகலாம். நீ குட்டியாக தவளுண்டா இருக்க, ஆனால் உன்னை அலோவ் பண்ண மாட்டேன் சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது? உன்னை சேர்த்துக்க மாட்டாங்களா? உன்னை Boating சேர்த்துக்க மாட்டாங்க நிதிஷ், தெரியுமா? இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு போயிட்டு அது வரைக்கும் தண்ணியை பார்க்கலாம். அப்பா வரட்டும் பொறுமையா. அது போதுப்பா அப்பா அப்பா போட்டு அதை போது பார்த்துதா காற்று வச்சு நினச்சி போயிருதோ பாத்துப்பா. ஆ போலாம் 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 போலாம். அதோ அதோ அப்பா வந்துச்சுடா. அதை வர அதை வர இப்போ அப்பா போட்டு தெரிதா ஹோட்டலில் இப்படி சுற்றின்னு இப்படி போயிட்டு இப்படி வராங்க பார்த்தியா? வந்துட்டாங்க பார்த்தியா? ஏ வராங்கடா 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 வந்துட்டாங்கடா, கிட்ட வந்துட்டாங்கடா கிட்ட வந்துட்டாங்கடா கிட்ட வந்துட்டாங்கடா கிட்ட வந்துட்டாங்கடா. ஹாய் அப்பா அப்பா அதுக்கு மேலே க்ளோஸ்அப் பண்ண முடியலடா, கிளர் ஆகுது. ஹாய் கை கட்டு கை கட்டு கை கட்டு அப்பா கை கட்டு. ஹாய் ஹாய் ஸ்லோவாக வராங்கடா. அப்படி ஆ அண்ணா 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 கூப்பிடல அண்ணா கூப்பிடல. வராங்க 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 வராங்க. வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. கிட்ட வந்துட்டாங்க கிட்ட வந்துட்டாங்க கிட்ட வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. ஏ மழை பெய்ய போகுதுடா. மழை பெஞ்சதுன்னா அவ்வளோதான்.
வா போலாம். நல்லா அதுதான் இறங்க போகிறாங்க. இதுக்கு போயிட்டு அப்பா அப்பா எழுதுங்கிற அதுதான் வந்துட்டாங்களா? ஏ வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
And
தண்ணி தண்ணி. ஆமாடி டிஷ்யூ ஷேக் ஆகுதுடா அப்படி இது.
yes, I want a snail, but I missed it. தங்கு தங்கு
ஏ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. வாங்க வாங்க, welcome to the return.
பா அப்புறம் தங்கு கீழே தங்கு.
எப்பா ஒரே ஆளாக இந்த பையன் தண்ணியில் போகணுன்ட்டு அந்த பக்கம் கம்பியக்கா போனான். தப்பு தப்புன்னு ஓடுறான் கம்பிக்கா இறங்கி.
ஆமா, அது உள்ள இருக்கும்.
அதை பிடிச்சி வெளிச்சதுக்கு ஓன்னு அழுகுறான். அப்பா அப்பா அப்பான்னு. முடிச்சுட்டு ராஜா.
அப்பா
சாய் நல்லா இருந்தா? எப்படி இருந்து சாய்மா?
ஆ தண்ணி
ஜாலியா இருந்தா சாய்மா? சாய்மா எப்படி இருந்தது? கழட்டணுமா? வா அம்மா கழட்டுற வா. ஃபாஸ்ட்டு போதும்.
அப்பா இவ்வளவு ஃபாஸ்ட் போடப்பா.
போதுமா?
நான் ஃபாஸ்ட் பண்ணல.
வேற என்னென்ன பண்ற மாதிரி எனக்கு தலை சுத்துது.
எனக்கு தலை சுத்துது. சாய் சூப்பராகுதுடா, செமையாகுதுடா. இரு சாய் சாய்.
ரொம்ப ஃபாஸ்ட். ரொம்ப ஃபாஸ்ட். ரொம்ப ஃபாஸ்ட்.
அங்க போச்சு அங்க போச்சு.
ரொம்ப ஃபாஸ்ட்.
இதுக்கு மேல நான் ஃபாஸ்டா சுத்துறது போதுமா? கிளாப் பண்ணலாமா? வாத்து வாத்து, ஆளுக்கு ஒரு வாத்து பிடிங்க பிடிங்க பிடிங்க. வாத்து பிடிங்க வாத்து பிடிங்க. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. கால் வச்சு ஏறு, கால் வச்சு ஏறு. அம்மாடியா பார்த்து மெதுவா.
அம்மா.
ஆ ஆ கை கை டைட்டாக பிடிச்சிக்கோ. ஆ அதெல்லாம் ஆ பத்திரமா இருக்கியாப்பா? பத்திரமா இருக்கியா? டைட்டாக பிடிச்சிக்கோ. இது பாப்பா வேற பாப்பா எடுத்துட்டு வரேன். வந்துட்டேன் வந்துட்டேன். நித்திமா வாத்து இப்போதான் விளையாடுனீங்க, அதை முடிச்சுட்டு மறுபடியும் இதுக்கு இன்னும் ஊஞ்சல்லாம் நிறைய இருக்குது. ஆ ஊஞ்சல்லாம் இருக்குது, ஊஞ்சலுக்குலாம் போலாம் வா.
இது சுத்தணும் தானே.
டேய் நீ மட்டும் சுற்றி என்னடா பண்ண போற? வா நம்ம போகலாம் வா. யார் ஃபர்ஸ்ட் வெளியே வரீங்கன்னு பார்க்கலாம். வழி கண்டுபிடிங்க, வழி கண்டுபிடிங்க. நிதிஷ் இறங்கி வா, வழி கண்டுபிடி. ஓடியா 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 ஓடியா. நித்தி நித்தி இந்த பக்கம், இந்த பக்கம். நித்தி இந்த பக்கம். நித்திமா வாத்து இல்லை, வாத்து வேணுமா? வாத்த வேணாம், அதில் போலாம், வழி கண்டுபிடிக்கலாம் வா வா.
கரெக்டா போயிட்டு வெளில வா.
அது அண்ணன் போயிருக்கான் பா, அண்ணன் போயிருக்கான் பாரு. வா, கை பிடிச்சு கை பிடிச்சுக்கோ கை பிடிச்சுக்கோ. அதான் அதான் இது இல்லை இது இல்லை இது இல்லை இது எப்படி? அப்பா எங்க இருக்காரு? எப்படி போடா? இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ. கை பிடிச்சிக்க, எப்படி போ, இப்படி போ. ஆ very good. டேய் என்னடா தப்பு தப்பா விளையாடுற? டேய் தப்புடா, தப்பு. அப்படி கண்டுபிடிக்க கூடாது, வழி கண்டுபிடிச்சு போகணும். ஏறி கண்டுபிடிச்சு போனா ஏமாத்துற.
இப்படி போகணும், இப்படி போகணும்.
ஆ அப்பா போதும், அப்பா பின்னாடியே போ.
இப்படியா இப்படியா இப்படியா. நிதிஷ் வா.
ஏ பாப்பாக்கு தெரில. ஃபர்ஸ்ட் உள்ள
வா உள்ள உள்ள வா நிதிஷ் வா.
வா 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 வா. கரெக்ட் கரெக்ட், அப்படிதான் நிதிஷ். நிதிஷ் அப்படிதான்டா.
ஏய் வழி நீ விடு, அவன வருவான்.
ஆ கரெக்ட் கரெக்ட், அப்படிதான் அப்படிதான். வா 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 வா. ஏ நித்தி குட்டி வந்துட்டான். ஆ உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஆள் தான் வின் ஆயிட்டீங்க, வின் ஆயிட்டீங்க. உள்ள போ, உள்ள போடா நித்தி, உள்ள போ. சரி அது அவனுக்கு அந்த வாத்துல கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. இங்கே காஞ்சிருக்கு பாரு, இந்த ஊஞ்சல் வாப்பா. அந்த ஊஞ்சல் ஈரமாக இருக்கு கீழே. வா இங்கே. ஆ பிடிச்சிக்கோ. அம்மா ஆட்டி விடவா? இரு வர பேக் வச்சிட்டார். டைட்டு நல்லா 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 ஏறி உட்காந்துக்கோ, நல்லா ஏறி உட்காந்துக்கப்பா. நீ உட்காந்துக்கிட்டே பயமா. எத்தனா ஒன்று ஓடி நேரம் பாரு, இடம் மாற்றி பார்த்து மெதுவா ஓடு. அது மேலே ஏறுறியா? பார்த்து ஏறு. ஆ வா வா வா. சறுக்குல ச எந்த பக்கம் போறா? இந்த பக்கம் ஒரு சறுக்கத்து வச்சிருக்காங்களே, அது என்னது? இந்த பக்கம் வரியா? ஆ சரி பத்திரமா வா. ஆ வா வா.
பார்த்து பத்திரம்ப்பா.
வாட்டியாக்கே.
ஆ பார்த்து பத்திரம். ஓ ஏ கீழே வந்துட்டான். அந்த எல்லோ இல்லை, எல்லோ இல்லை, எல்லோ இல்லை, எல்லோ இல்லை, எல்லோ ஒரு வாட்டி உன் தம்பி வரான் பார். ஆ அது யாருனம்மா?
என்னது என்னது இதுல
நிதிஷ் தெரியாதுப்பா. நீங்க எல்லோல சறுக்கு வா, எல்லோல.
வா வா வா, அப்படியே அப்படியே வா, சறுக்கு வா.
அவன் அப்படி ஓடினானே எங்க அண்ணன்.
ஆ வா.
ஒருத்தர் ஒரே ஆட்டம் இப்போ. வா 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 வா
ஆ சறுக்கு.
சாய்மா நீ வா.
நீ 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 இப்படி உட்காரு, அந்த பக்கம் உட்காரு.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
இங்க இங்க
ஒன்
இரு, அண்ணா அண்ணா.
டூ த்ரீ. தைரியம் சிரிப்பு தாங்கல, ரெண்டு பேருக்கும் சிரிப்பு தாங்கல. ஒன் டூ த்ரீ வாங்க. ஒருத்தர் வந்துட்டாரு. ரெடி ஒன் டூ த்ரீ. ஓட்டாண்டா ஓட்டாண்டா, அங்கே ஓட்டாண்டா. உங்க அண்ணன் ஒரு இடத்துல நிற்க மாட்டான்டா. நீ வாப்பா இறங்க. பார்த்து பத்து. அப்பா பிடிக்கூடாதா?
வா வா வா.
அவ்வளோ தைரியமாயிடுச்சு உனக்கு. ஆ வா உக்காச்சு உக்காச்சு உக்காச்சுடா.
மண்ணு மலைய
மண் இருக்கா? இதில் உக்காச்சு, இதில் இதில் உக்காச்சு. ஒரு இடமா நிற்கிறானா பாரு இந்த பையன். ஏண்டா ஒரு இடமா நிற்கிறாடா? டேய் கால் நான் தான். ரெடியா? ஆட்டலாமா? ரெடி?
அது உட்காந்துக்க.
ஐயப்பா அழுத்த முடியாடா என்னடா. இரு வரேன். ஐயப்பா
அட புடிச்சுக்கோ. மாடு புடிச்சுக்கோமா.
எப்படி பிடிக்கணும்? ஆள் தான்டா நிதிஷ். சூப்பர்ரா.
புரி புரி என்ன வழுக்க
நித்திக்குட்டி என்ன நிதிஷ் இப்படி உட்காந்துக்கிறான்? நல்லா கரைச்சிக்கா நித்திமா.
குட்டியா இருக்கு மூஞ்சி, அதனால.
மெதுவா மெதுவா. இது ரொம்ப ஹைட்டுப்பா. அதுமாரி இதில் ஏறக்கூடாது தனியா. என்ன எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, பயமா இல்லை உனக்கு?
ஆ எனக்கு
வா போதும் விளையாண்டது, வீட்டுக்கு போகலாமா?
ம் இல்லம்மா கூட.
மழை வரப்போகுது, வீட்டுக்கு போயிடலாம் வா.
மாட்டி விட்டு ஸ்டாப் பண்ணலாமா? டைட்டாக பிடிச்சி டைட்டாக பிடிச்சிக்கோ. ஆ நித்திக்குட்டி, நித்திமா எங்கே போயினுங்கிற? இதோ அண்ணா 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 வரப்ப அண்ணா வரப்ப வா வா வா. சாய் கையில் வச்சிருக்க
சின்ன சின்ன கல்லு.
காட்டு. நம்ம போட்டாச்சுப்பா. கை காட்டு காட்டு கல் காட்டு. கையில் வச்சிருக்க காட்டு. ம் சின்ன ஜிப்ளியா?
அந்த சின்ன சின்ன போட்டலாமா?
ஏன்பா நான் கவர் தரேன், இதை கவரில் போட்டுக்கிறியா?
ஆ ஆ கவ ஆ பி
ம் இப்படி கவர் பிடி. நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம். ஆ அதுதான்.
என்ன கொஞ்சம் கல்லு போக்குவா?
ஏன்
நான் நாய்க்கு வேணும். இதுல இருந்து கல்ல போட்டு.
பார்க்குக்கு விளையாட கூப்பிட்டு வந்தா உங்க அண்ணன் கல் பொறுக்கிறானா? ஏய் கல் பொறுக்க வந்து பார்க்குக்கு. அண்ணா உங்க பாப்பா செருப்பு நாய் கடிச்சு வந்து இங்க போட்டுச்சுண்ணா. பிங்க் கலர் உங்களுக்கு தானே பாப்பால. அப்பா கடல் மாதிரி இதுறாப்பா தண்ணி. ஆ அப்பா விட்டு போதா? நித்தி பாய்.